Welcome to Sivakasi vlog. So இந்த வீடியோவில் போத்தீஸுடைய மந்த்லி கேலண்டர் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இது பர்டிகுலராக வந்து Pothys Swarna Mahal அதை ப்ரொமோட் பண்ணுற விதத்தில் வந்து இந்த கேலண்டர் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த டிஜி கோல்டு அப்படின்றது வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்க ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீமுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஷாப்புடைய டீட்டெயில்ஸும் அந்த ஜுவல்லரி கலெக்ஷன்ஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப கேட்சியாக கேலண்டரில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ப்ரொமோஷன் மெத்தட் அப்படின்னே வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸோ ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குல்ல. இந்த கேலண்டர் வந்து நம்ம சென்னை புக் ஃபேரில் வந்து வாங்கியிருந்தோம். ஃப்ரீ தான் இது, ஃப்ரீ ப்ரொமோஷனுக்காக கஸ்டமர்ஸுக்கு வந்து கொடுக்குறது தான். இது ஒரு நல்ல ப்ரொமோஷன். கேலண்டரும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம்.